சிவன். தொன்மங்கள். ஆதிசக்தி. சைவ மரபில் சிவம், சக்தி ஆகிய இரண்டும் ஒரு பெரு முழுமையின் ஒன்றிலொன்று இன்றியமையாதா இரு அம்சங்கள். அவற்றை பரசிவம், ஆதிசக்தி என நோக்கும் சைவர்கள் அந்த இரு பேராற்றல்களின் திருவிளையாடல்களாகவே புராணக் கதைகளை நோக்குகின்றனர். தக்கனின் தவத்தால் அவனுக்கு மகளாகப் பிறக்கும் ஆதிசக்தி சதிதேவி என்று அறியப்படுகிறாள். தக்கனின் அனுமதியின்றி சதி சிவனை மணந்ததால் வெகுண்ட தக்கன் அவர்களுக்கு அழைப்பு விடுக்காமல் யாகம் செய்கின்றான். அங்கு அழைப்பின்றி வந்த சதிதேவியிடம் தக்கன் ஈசனை இழித்துப் பேசுவதால் சதி வேள்வித்தீயில் வீழ்ந்து மறைய ஆங்காரமுற்ற ஈசனின் திருமுடியிலிருந்து வீரபத்திரர் தோன்றி யாகத்தை அழிக்கிறார். சதியின் உடல் யாககுண்டத்தில் கிடந்ததாகவும் அதை ஆற்றாமையுடன் ஈசன் தூக்கிச் சென்றபோது அவற்றை திருமால் ஆழியால் சிதைக்க அவை வீழ்ந்த இடங்களே சக்தி பீடங்களானதாகவும் இக்கதை செல்கின்றது. பின் பர்வதராசன் மைனாவதியின் தவத்துக்கிறங்கி சக்தி மீண்டும் பார்வதியாக அவதரிக்கிறாள். கடுந்தவமிருந்து ஈசனைக் கணவனாக அடையும் உமையவள் பின் பல அசுரர்களை அழித்து தேவர் துயர் தீர்த்தும் பிள்ளையா.